நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெட் ரைஸ் ஃப்ளாரில் ஒரு ரொட்டி பார்க்க போகிறோம். அதாவது சிவப்பு அரிசி மாவில் ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா zinc இருக்குது, அயன் இருக்குது. ஸோ அதனால் நல்லா ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். அது மட்டும் இல்லாமல் குறைவான ஆயில் தான் அது செலவாகும். செய்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம். இதுக்கு ஒன்றரை கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். இதில் உப்பு தேவையான அளவு, ஜீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் போட்டுட்டு முட்டைக்கோஸ், கேரட், கேப்சிகம் கேப்சிகம் கூட போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். இதை முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். இங்கே தேவைப்பட்டால் புதினா போட்டுக்கலாம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மசாலா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு நல்ல சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வந்துடணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்தால் கூட நோ ப்ராப்ளம். மெயினாக ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. நீங்கள் அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி பண்ணிவிடுங்க. இதுக்கு வந்து முக்கியமாக ஒரு ரெண்டு நிமிஷம்தான் தேவைப்படும். இதை வந்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ரொட்டி தட்டிடலாம். இல்லை அப்படின்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சு கூட பண்ணலாம். தேர்ட்டி மினிட்ஸ் வச்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது நல்லா ஊறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம மூடி வச்சிட போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். ஸோ இதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பட்டர் ஷீட்லேயோ இல்லை அப்படின்னா வாழை இலையிலையோ என்ன பண்ணலான்னா ரொட்டி மாதிரி தட்டிடலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா டைரெக்டாக தோசை தவாவில் நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இதை தட்டிடலாம். அப்படி தட்டும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை வந்து எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணலாம். தொட்டுட்டு பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக தட்டி முடிச்சிடலாம். பாருங்கள், ஒரு கையளவு மாவு இருந்துன்னா ஒருத்தருக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இதே வந்து எனஃப்னு சொல்லலாம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸோ எங்கிட்ட பட்டர் ஷீட் இருந்துச்சு, அது மேலே கொஞ்சம் ஆயில் தடவிட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக தட்டுறேன். ஸோ கொஞ்சம் ஸ்டிக்கியாக வரும்போது இது மாதிரி தண்ணியை தொட்டுட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு தின்னாக பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். ரொட்டி அப்படிங்கிறது திக்காக பண்ணுவாங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கர்நாடகாலையெல்லாம் அக்கி ரொட்டிங்கிறது வந்து ரொம்ப தின்னாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். டைம் இல்லைன்னா திக்காக கூட தட்டி கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம நான் இதில் பண்ண போகிறது ரொம்ப தின்னாக தான் பண்ண போகிறேன். இன்கேஸ் உங்களுக்கு கையில் எப்படி பண்ண முடியலன்னா மேலே ஒரு பட்டர் ஷீட்டை வச்சுட்டு நீங்கள் சப்பாத்தி சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சி விட்டுடலாம். ஸோ அப்படி தேய்ச்சும் விட்டுடலாம். இல்லைனா பட்டர் ஷீட்டை மேலே போட்டுட்டு கையில் அப்படியே வந்து தேய்ச்சி விட்டிங்கனாவே அது நல்லா ரவுண்டாக அழகாக வந்துடும். ஸோ நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். ஒரு சில இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிளாஸ்டிக் ஷீட் வச்சு ஈஸியாக அப்படியே வந்து தட்டி எடுத்துடுறாங்க. ஸோ அப்படியும் பண்ணலாம். இப்போ ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில். நான் வந்து அயன் தோசை தவை யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நான்ஸ்டிக் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பட்டர் ஷீட்டை டைரெக்டாக வந்து தோசை தவா மேலே வச்சுட்டிங்க அப்படின்னா அப்படியே எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஏன்னா இதை கையில் எடுத்து போட்டிங்கன்னா உடஞ்சிரும், ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது க்ளூட்டன் ஃப்ரீ.
அப்படிங்கும்போது உடைய பார்க்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு நிமிஷம் இதை வேக வைக்கணும். அப்போ தான் அந்த அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகும். அது மூடி நீங்கள் வேக வைங்க. அதுக்கப்புறமா திருப்பி போட்டு கொஞ்சம் ப்ரௌன் ஆக வரைக்கும் லைட்டாக விட்டு நாம் எடுத்துக்கலாம். ஸோ பர்ஃபெக்டான சாஃப்ட் அடை, அதாவது சிவப்பு அரிசி அடை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து ரவையில் பண்ணலாம், ராகியில் பண்ணலாம், அரிசி மாவில் பண்ணலாம், அதுக்கப்புறம் சோள மாவில் பண்ணலாம். ஸோ எல்லாமே நீங்கள் சேம் மெத்தட் தான். ஸோ மாவு இருந்ததுனா மட்டும் போதும், இது மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி வந்து தோசை தவா மேலே போடும்போது ஒரு ஒரு நிமிஷம் இல்லைனா ஒரு ஃபிஃப்டி செகண்ட் விட்டுட்டு நீங்கள் பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணுங்கள். வாழலையாக இருந்தால் அப்படியே விட்டுரும், பட்டர் ஷீட் அப்படிங்கிறது லைட்டாக ஓட்டும். இப்போ மூணு நிமிஷம் கரெக்டாக இதை வந்து ரெண்டு பக்கம் சைடும் நம்ம வேக வச்சு எடுக்கிறோம். நீங்கள் ரவுண்டாக வரலன்னா கூட பிரச்சனை இல்லை, க்ராக் இருந்ததுன்னா கூட நீங்கள் அது வந்து தப்பு கிடையாது. ஒரு சில டைமில் க்ராக்காகவும் வரும். ஸோ பாருங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian foods dot இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes plus step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.